மரண கடவுளான யமன் வாழும் மூணு கோவில்கள். மூணாவது இடத்துல திருச்சிற்றம்பலத்தில் இருக்கிற யமதர்மராஜா கோவில். யமனுக்காக தனியாக கட்டப்பட்ட ஒரே கோவில் இந்த கோவில் தான். இந்த கோவிலில் தான் யமன் இன்ன வரைக்கும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. காரணம், யமன் மொத மொத பூமிக்கு வந்து அவர் காலடி எடுத்து வச்ச இடமே இந்த கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் யமன் பூமிக்கு வந்த ஒரே இடமும் இந்த இடம் மட்டும் தான். அவர் என்ன காரணத்துக்காக வர்றாருன்னா, சிவன் கையில பிடிப்பட்ட அந்த மன்மதனோட உயிரை எடுத்து போறதுக்காக தான் வராரு. ஸோ மன்மதன் உயிர் பிரிஞ்ச இடமும் இந்த இடம் தான் சொல்றாங்க. இந்த கோயிலில் ரொம்ப அமானுஷ்யமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற யமனை பார்த்து யாருமே சாமியை கும்பிட மாட்டாங்க. யமனை பார்க்காம தான், நேருக்கு நேராக பார்க்காத மட்டும் தான் சாமியை கும்பிடுவாங்க. பெண்கள் தண்ணியை தொடவே மாட்டாங்களாம். அதாவது அங்கே குளிக்கவோ அங்கே இருக்கிற தண்ணியை தொடக்கூட மாட்டாங்களாம். அதுக்குண்டான காரணம் என்னன்னு இது வரைக்கும் தெரியல. ரெண்டாவது இடத்துல சித்திரகுப்தர் கோயில் ஃப்ரம் காஞ்சிபுரம். உலகத்திலே சித்திரகுப்தருக்காக தனியாக கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு கோயில் இந்த கோயில் தான். உலகத்தில் இருக்கிற மக்களை கண்காணிக்கிறதுக்காக, அதாவது அவங்க பாவ புண்ணியங்களை கண்காணிக்கிறதுக்காக ஒருத்தர் உருவாக்கணும், ஒருத்தர் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா சிவன் வந்து ஒரு உருவத்தை வரையற, ஒரு சித்திரமா ஒரு உருவத்தை வரையற. அதே சமயத்தில் தான் பார்வதி அங்கே வராங்க. அப்போ பார்வதியோட சக்தியால அந்த வரைஞ்ச உருவத்துக்கு உயிர் வந்தது. சிவனோட சித்திரத்தால் உருவான அந்த கடவுளுக்கு குப்தா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. குப்தானா கணக்கு பார்க்குற, அந்த கணக்கு எழுதுவாங்கல்ல, ஸோ கணக்கு பார்க்குறவங்க அவங்கள தான் குப்தான்னு சொல்லுவாங்க. அதனால தான் சித்ரா குப்தான்னு சொல்லிட்டு இவருக்கு பேர் வைக்கிறாங்க. அதன் பிறகு யமன் கூட சேர்ந்து பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்குறாரு.